வணக்கம் நண்பர்களே. என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற விஷயம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா முழு குடியாரனுக்கு தான் பொருந்தும். என்ன அப்படின்னா, ஒரு கட்டிங் தான் இன்றைக்கி மச்சான் சாப்பிட போகிறேன்னு சொல்லி ஒயின் ஷாப்புக்குள்ளே தனக்குள்ளே முடிவு பண்ணி சாப்பிட போயிட்டு, ஆனால் அங்கே நண்பர் வந்தார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், இன்னும் போதை பத்தலை, இன்னும் ஒரு கட்டிங் மட்டும் போடுவோம் அப்படின்னு ஃபுல் அடிச்சுட்டு வர்றான் பார்த்தீங்களா. இவன் தான் இவன் தான் வந்து என் பேச்சே நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற கான்செப்டுக்கு ரொம்ப ஒரு பொருத்தமான குடியாரு. இந்த மாதிரி குடிப்பழக்கத்தில் உள்ளவங்க உண்மையிலே நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, இதிலேருந்து வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இலவசமாகும். இல்லைப்பா அவர் இப்படித்தான் இருக்கார், அவர் பேச்சே அவரே கேட்க மாட்டார், அப்படி ஒரு கேரக்டர் தான், ஆனால் வந்து மாறுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்களுக்கு இலவசமாகும், விருப்பம் இல்லாத நபர்களுக்கு அதுக்கு உண்டான சின்ன சின்ன செலவினங்களை செய்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து தங்க வச்சு மெடிக்கல் சப்போர்ட் பண்ணி அதிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் நம்ம செய்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you, bye.